ஆமாங்கய்யா, எல்லாரும் கிளாஸ் படிச்சிருக்கீங்க. இன்னைக்கு என்ன ஒரு மீட்டிங்கு போட்டு கூட்டமாக வந்திருக்கிறீங்க? என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன மனசுக்குள்ள உங்க உடம்புக்குள்ள முகத்துல ஒரு அச்சம் தெரியுது, என்ன காரணம்?
ஐயா, உங்ககிட்ட நான் சரக்கலை படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆமா,
ஆனா ஒரு சில பேர் வந்து இப்ப படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சில பேர் வெளியில உங்களை உங்களுடைய பேச்சை கேட்டாவோ உங்களை பார்த்தாவோ உங்ககிட்ட ஏதாவது படிச்சாவோ அவர் வந்து சாபமிட்டுருவாரு, அவர் பயமுறுத்துவாரு, அவர் வந்து கோபப்படுவாரு, அவர் வந்து தண்டிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஐயா. இதெல்லாம் உண்மைங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதை பத்தி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வந்து அடிச்சாருன்னா எதுக்கு? ஒன்று, குழந்தை வந்து சேட்டை பண்ண அடிக்கலாம். நீங்க குழந்தையிலேயே பெரிய ஆளு தானே, நீங்க சேட்டை பண்ண போறீங்க. அப்போ நான் கோபிச்சோம்னா ஒரு வா கலையை படிச்சீங்கன்னா இல்லற நடத்துறீங்கன்னா பூரா குடும்பமாகி குழந்தை குட்டியோடு இருக்கிறவங்க இருக்கீங்க. அப்போ நாம சரக்கலையை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா முத இல்லறத்தை பூர்த்தி பண்ணுங்க, மனைவியை சேமமா வச்சுக்குங்க, பிள்ளைகளை பங்குஸ்த பாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றதா, அங்க பள்ளிக்கூடத்துல அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது, போக்குவரத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அப்போ பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுங்க, இந்த திசைக்கு போகும்போது இந்த மாதிரி போ, இந்த மாதிரி பேசும்போது இந்த மாதிரி நாடியை ஓட்டு, இந்த மாதிரி படிக்க போகும்போது இந்த திசையை பார்த்து படி அப்படின்னு சொல்லி கொடுக்கறத நான் போய் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? அந்த பக்கம் எனக்கு வேலை அர்ஜென்ட்டு, அவங்க கூப்பிட்றாங்க இவங்க கூப்பிட்றாங்கன்னு போயிட்டீங்கன்னா அப்போ நான் பிராணத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்கள் பணம் கட்டி பீஸ் கடிச்சு படித்த கலையை அரைக்குறைய நீங்கள் பின்பற்றினா அப்போ கோபம் வருமா வராதா? கோபிச்சோம்னா திருப்பி விளக்கம் சொல்லுவோம். ஆமைங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆசானை என்ன சபிச்சுக்கிட்டே இருந்தா என்ன அவன் ஆசானா? சபிச்சுக்கிட்டு இருக்கிறத என் வேலையா? கோபப்படுவோம். ஒரு பாயிண்ட படிச்சீங்கன்னா பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். யாரு என்னமோ சொல்லிட்டு போறாங்கய்யா. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா காலை எந்திரிச்சது நாங்கள் என்ன செய்யறோம்? நம்மளுடைய பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்கள் ரெக்கார்டெல்லாம் முத ஒன்றா இருந்துச்சு. இப்போ நாம வந்து தனித்தனியாக நம்ம கூட ஐக்கியமாக இருக்கிறவங்களை மட்டும் பேர்களை எடுத்து வச்சு தனியாக புக்கை போட்டு வச்சு ஒவ்வொரு அகோரி பூஜைகளுக்கு அவங்கள பேரை சொல்லி தொழில் வருமானம் எல்லாம் உருவேத்துறோம். காலையில எந்திரிச்சு அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, உங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கவசங்கள் போட்டுறோம். நம்ம நாட்டுக்கு கவசம் போட்டுறோம், இயற்கைக்கு சேர்த்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்லி கொடுக்குறோம்? இதெல்லாம் கடைபிடிங்கய்யா. உடம்புக்கு எந்திரிக்க போகும்போது இன்னைக்கு என்ன கிழமைக்கு எந்த நாடி ஓடணும், எந்த திசைக்கு பார்க்கும்போது எந்த நாடி ஓட்டணும், எந்த காரியம் சீக்கிரமாக நடக்குன்னா என்ன தத்துவங்கள் ஓடணும், எதிரியா இருக்கிறவன் நண்பன் ஆக்குறது எப்படி, நஷ்டப்படுற தொழில வெற்றி அடைகிறது எப்படி, அப்படி சொல்லி கொடுத்து வாங்கி கக்கத்தில் வச்சீங்கன்னா அப்போ நக்குன்னு மண்டையில கொட்டு வைப்போம் ஆசான். அவ்வளோதான். எதுக்கு? மண்டை மூளையில வந்து லேசாக வந்து பிள்ளையாருக்கு கொட்டு போட்டுக்கிறாங்களே அந்த மாதிரி கொட்டு வைப்போம். அசடு அசடு மண்டு மண்டு ஏன் இப்படி இருக்க அப்படின்னு நாசூக்க சொல்லுவோம். அதில் நீங்கள் சாபமாக எடுத்துக்கிட்டு நாங்கள் என்னையா பண்ணுறது? இதெல்லாம் ஆசான் எந்த ஆசானும் சாபம் விடுவானா? சாபம் விட்டாவன் அவன் ஆசானா? ஏன் இப்படி வந்து மக்களை போட்டு பயப்படுத்தி உட்காந்துட்டு இருக்கிறேன்? சடக்கலை வந்து ஆய கலைகளுக்கு அறுபத்தி நாலு கலைகளுக்கும் மூத்த கலை இந்த கலை. ஈசனுக்கு சமமாக வாழக்கூடிய வானவரை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இருக்க கலை. வயசு அறுபத்தி மூணு ஆச்சு அப்படின்னு சொன்னா எத்தனை பேர்த்துக்கு எத்தனை நம்ம சொல்லி கொடுத்து நிரூபிச்சு காட்டியிருக்கோம். நோய் நொடி கஷ்டங்கள் எல்லாம் போக்கி இருக்கிறோம். உயர்ந்த பதவியை அடைய வச்சிருக்கிறோம். சீருஞ்சிறப்பமாக வாழ வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிற வேலையில போய் சவிக்கிறேன்னா சாஸ்திரத்தை தவற பயன்படுத்துறது சவிப்பான். நாங்கள் ஏங்க உங்களை போய் சவிக்கணும்? சாஸ்திரத்தை தவறாக பயன்படுத்தணும். நான் பார்த்துருப்பீங்க, இந்த யாகம், அந்த பூஜை, அந்த கிரகணங்கள், அந்த எண்கணிதம், அந்த வாஸ்து அப்படின்னு எல்லாம் சொல்லி நீங்கள் கடைபிடிச்சு ஒரு பக்கம் தெரிஞ்சிருப்பீங்க. இதைய கடைபிடிச்சு ரெண்டு மூக்குல ஓடுற காற்றை கவனிக்காம விட்டு போட்டு திசா புத்தி அந்தரம் கோச்சாரம் அஷ்டமக்க பரலு திரிகோணம் பாவம் இத்தனைய பார்த்து சொல்றேன்னா அத்தனை கிரகங்கள் நடக்கணும்னா அவன் வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? கொடுக்கறது ஐம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா அத்தனையும் சொல்லிக்கிட்டு அவனுக்கு பொழப்பு இருக்காதா? எத்தனை காரியங்கள் பாஸ் ஆகும், எத்தனை பேர் ஃபெயிலர் ஆகும்? எந்த சாஸ்திரங்களாக இருந்தாலும், எந்த ஒரு ஒரு போர் பயிற்சியாக இருந்தாலும், எந்த முறை வித்த படித்தாலும் இந்த சக்தியும் சிவமும் தாண்டவமாடும் நாசியில் ஓடும் வாசியை வகைப்படுத்தாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாது ஐயா.
மீண்டும் சொல்றேன், நீங்க வந்து நான் சபிச்சிருவேன்னா அவன் ஆசான் அல்ல, ஆனா போயாட்டி நீங்க தாராளமா போயிடலாம். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்கன்னா மீண்டும் நீங்க அவங்க கிட்ட கேட்கணும். சரக்கலையை சொல்லி கொடுத்துருக்கலையா, ஒவ்வொரு கிழமைகளுக்கு சூரியன் எந்த திசையில நிற்கும், அப்ப எது கிழக்கு எது மேற்கு. அதே சமயத்துல வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது ரேசிக்கிறதா பூரிக்கிறதா, அது இனிப்பா துவரப்பா புளிப்பா, உடலில் எந்த பகுதி வந்து கிழக்கு மேற்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும் ஐயா. நீங்க சப யாரும் நம்மளை எந்த ஆசானும் யாரும் சபிக்க மாட்டோம். பிள்ளைகள் நல்லா வர்றதை பார்த்துட்டு ஆசைப்படுவோம். அகத்தியம் சொன்ன மாதிரி தொல்காப்பியம் ஒரு இலக்கணம் எழுதிட்டான்னா அந்த தொல்காப்பியம் வந்து தன்னோட சிசிய நல்ல ஒரு இலக்கணம் இருக்கிற பாராட்டக்கூடிய ஆசானா, ஐயோ என்னை விட்டுட்டு பெரிய ஆள் ஆகிறான்னு போராமப்படுறோம் ஆசானா. நம்ம கூட்டத்தில் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்கய்யா. சில இடத்துல வந்து சொல்லிட்டு தெரிவாங்க, போய் பார்த்து சுத்தி முடிச்சுட்டு வரட்டுமே, சாவுகிறது தான் வேலையா. இன்னமும் என் போட்ட யூடியூப்லாம் வந்து பிசுரை எடுத்து குழப்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. என்னமோ பண்ணட்டும், இறைவன் ஒருவன் இருக்கிறான்ல, அந்த இறைவனே வந்து மூச்சு காத்து நாங்கள் வகைப்படுத்த முடியும். ஏன் அப்படி சபிக்கிறவங்க எங்களை தூண்டி வரவங்க நான் சபிக்க முடியாதா? எனக்கு இதுதான் வேலையா? தூண்டி விட்டாலும் சரி, எங்களை ஆத்திரப்பட வச்சாலும் சரி, எங்களை கோபப்படத்தை வச்சாலும் எங்களுக்கு அந்த வேலை இல்லை. நாங்கள் வந்து கடவுளுக்கு சமமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல பூலகவாசியான இருக்கிற இவங்க பேச்சை நான் ஏன் கேட்கணும்? இன்னும் ஒருக்க வந்து சபிச்சிருவேன் கோவிச்சிருவேன்னு என்கிட்ட கேட்காதீங்கய்யா. ம்
ஐயா இன்னொரு சந்தேகங்க ஐயா. இப்போ இந்த சரக்கலை பத்தி நீங்க மட்டும்தான் இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா, அல்லது உங்க மூலமா ஏதாவது கிளைகள் அல்லது சிஷ்யன்கள் அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா? ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு சென்னையிலேருந்து வருவாங்க, இங்க கேரளாலேருந்து வருவாங்க, இந்த ஏரியாவில் இந்த லாஸ்ட்ல இருந்து வருவாங்க. இப்படி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பக்கமா இருந்ததுன்னா அவங்க அந்த கலையை வந்து படிச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கு. ஒரே இடத்துக்கு போது எவ்வளவோ தூரத்துல இருந்தெல்லாம் வர வேண்டியதா இருக்குங்க. அதனால உங்களுடைய கிளைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, கிளைகள் வந்து பெண்களுக்கு பெண்கள் மட்டும்தான் சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு செட்டு வச்சிருக்கிறோம். மூணு செட்டு.
ஒன்று கன்னடா மா நாடு, இன்னொன்று வந்து பெங்களூரில் ஒரு பொண்ணு, இன்னொன்று வந்து கோவையில் ஒரு பெண்ணு. அவங்க அட்ரஸில் நாளைக்கு நாங்கள் போட்டு விட்டுறோம். இந்த யூடியூப்பில் வந்து தேர்ந்தெடுத்து போடுறோம். ஜென்ஸாக இருக்கிறவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வெளிநாட்டிலையும் சில பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேர்களை சொன்னோம்னா ஏதாவது ஒரு நல்ல நண்பரை கூட பேரை விட்டுருவோம். அதனால் அவங்க அட்ரஸ் எல்லாம் போடுறோம், அவங்களுடைய கிளைகள்லாம் சொல்லி கொடுக்குறோம். நாங்கள் சொல்லி கொடுக்குற நபர்கள் மட்டும்தான் நம்ம வந்து தீட்சை கொடுத்துருக்குறோம். அவங்கக்கிட்ட படிக்கிறவங்க என்கிட்ட படிக்கிற மாதிரி இதுதான் பாஸ். இதை தவிர வேற ஆளுகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். நட்பின் முறையில் சொல்லி கொடுத்ததை வந்து தவறாக பயன்படுத்தி மாற்றார பயன்படுத்தி கொண்டு சில குழப்பத்தில் உண்டு பண்ண அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அது அவங்கவங்க சௌரியம். நாங்கள் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். இவங்ககிட்ட படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து என்கிட்ட படித்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஏதாவது புரியாமல் இருந்தாலும் எப்போ வேணாலும் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு சொல்ல முடியும், நிரூபித்து காட்ட முடியும். சும்மா வந்து மீ மீன்னு பேசிக்கிட்டு நான் சபிச்சிருவேன், நான் கோவிச்சிருவேன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது என் பொழப்பாது. தெளிவு அடையணும் ஐயா, தெளிவு அடையணும். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவு இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ஆகவே மாணவராய நீங்க எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் சபையில கேட்கணும். நான் செஞ்சது தப்பா, நீ சொல்லி கொடுத்தது தப்பா, எனக்கு விளக்கம் சொல்லியான்னு தெளிவாக கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்க கேள்வி கேட்டுருவீங்களோ, உங்களை ஒதுக்கி வைக்கிறதோ அது ஆசானுடைய வேலை அல்ல. இன்றைய வரைக்கும் நம்ம சொல்றது அதுதான். கேள்வி கேளுங்கய்யா, கேள்வி கேளுங்கய்யா, பரீட்சை பண்ணி பாருங்க ஐயா, புரியலன்னா மறுபடியும் செஞ்சு பாருங்க ஐயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே இந்த கிளைகள்லாம் இப்போ வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வச்ச பேர்கள் வந்து கன்னடாவில் இருக்கிற சுபாங்கிற பொண்ணு, பெங்களூர் இருக்கிற ரம்யாங்கிற ஒரு பொண்ணு, கோயம்புத்தூர்ல இருக்கிற சுகன்யாங்கிற பொண்ணு, இவங்கெல்லாம் பெண்களுக்கு மட்டும் சொல்லி கொடுப்பாங்க. மாதவிலக்கு ஆறும் போது குரப்ப குழந்தை பிறக்கிற முத கொண்டு எல்லாமே அவங்க ஏற்கனவே மற்ற டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி படித்து அவங்க ரெக்கார்டு எடுத்துருக்குறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லறம் நடத்துறதுக்கு, பிள்ளைகளை பக்குவமாக பார்த்துருக்கிறதுக்கு, பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு, ஒரு பெண் பிள்ளை வேலைக்கு போனால் எப்படி பாதுகாப்பாக வர்றதுக்கு அதுவும் அவங்களுக்கு சரக்களை சொல்லி கொடுத்துருக்குறோம். அது பெண்கள் மட்டும்தான் அவங்ககிட்ட படிச்சுக்குவோம். ஆண்கள் அங்கே யாரும் போக முடியாது, சேர்த்துக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் ஜென்ஸாக இருக்கிறவர் வந்து புளியம்பட்டி திருச்செங்கோட்டில் இருக்கிற ரஞ்சித் வர்மன் என்பவரும், கோயம்புத்தூரில் இருக்கிற பாலகிருஷ்ணன் என்பவரும், கேரளாவில் உள்ள குமரன் என்ற அவர்களுக்கும், மலேசியாவில் வந்து அவர் பேர் சஞ்சய் புரொஃபஸர் அவருக்கும் இன்னும் அவங்க பேர் அட்ரஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. இல்லை ஞாபகம் பண்ணி சொல்லணும்னா கேட்குற நமக்கு அதவே புழங்கிட்டு இருந்தால் ஞாபகத்துக்கு வரும். அதனால் எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன ஒரு பதட்டம், சவிச்சிருவேன் கோச்சின்னு சொன்னனால என் வாய் வரமாட்டேங்குது. இல்லாட்டினா எல்லாரும் கட கட கடன் என் மாணவர்களாக யார், தீட்சை கொடுத்தது யார், அவங்க சிறப்பம்சங்கள் என்ன, அவங்க செஞ்ச சேவை என்ன, அவங்க நடந்துக்கிட்ட பக்குவம் என்ன, அப்படி இதயத்தில் பூரா அவங்கள கண்டு அப்படி பக்குவம் வச்சுருக்கிறோம். அப்படி இருக்கிற வேலையில் இப்படி ஒரு கேள்வி கேட்டோன்னு என் வாயில் நாக்கை சுழற்சி ஏற்பட மாட்டேங்குது. <laughs> சரிங்கய்யா, என்னுடைய மாணவர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு இப்போ பத்தாவது குறைக்கு விஜயதசமி வரப்போகுது. ஒவ்வொரு விஜயதசமிக்கு நம்ம தீட்சை கொடுத்துருக்குறோம். இந்த டயத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாமா, என் அக்கா தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுக்கலாமா, என் மனைவிக்கு சொல்லிக் கொடுக்கலாமான்னு சொல்லும்போது அவங்க கிண்டலும் கேலியும் பண்ணாமல் இருந்தால் சொல்லிக் கொடுங்க. ஆனால் அதில் வர நல்லதை கண்டு சாபத்தை நான் ஏற்றுக்கிறேன். அதனால சிறு சிறு அந்த குரு தீட்சையாக கொடுக்க விஜயதசமி அன்னைக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசான தலைமைச் சீடர்களாக கொடுக்கறது அந்த தீட்சை வேற, மனைவி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது சிறு தீட்சை வேற. இது வந்து விஜயதசமி மக்களுக்கு ஒப்படைக்க போகிறோம் ஐயா. ம் பொறுத்திருந்த பாருங்க. இன்னொருக்கம் வந்து ஆசான் சபிச்சிருமே, அவரு சொன்னார் இவரு சொன்னார், நம்மகிட்ட கேட்காதீங்க, மனசு ரொம்ப வேதனைப்பட்டு போச்சு. ம் அப்படி சொன்னவங்க கிட்ட போய் கேளுங்க. சரக்கலையை பற்றி சந்திரக்கலையில் என்னென்ன பிரிவு இருக்கு சொல்லு, சூரிய கலையில் என்னென்ன இருக்கு பிரிவு சொல்லு, எங்கே நிரூபிச்சு காட்டு, உள்ள ஊண்டி கேளுங்க. ஆ என்ன நம்ம பேரை சொல்லிக்கிட்டு சில <laughs> சரி சொல்ல விரும்பலை, விழிப்புணர்வோடு இருங்க ஐயா. ம் வாசியில் வசி.